அப்படின்னு நினைச்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் சரிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப இந்த லைலத்துல் கத்ர் இரவை நம்ம ஹயாத்தாக்கிட்டா, லைலத்துல் கத்ர் இரவை நம்ம ப- பயன்படுத்திட்டா, அந்த லைலத்துல் கத்ர் இரவு மூ- மூலமா நம்ம நன்மை அடைஞ்சிட்டா, எண்பத்தி மூணு வருடங்கள் வணங்கிய வணக்கம். சுபஹானல்லாஹ். எத்தனை வருடம்? நம்ம இப்ப எத்தனை ரமலானை சந்திச்சிருப்போம்? நம்ம ஒரு கண நேரம் நம்மளே ஒரு டோட்டல் போடுவோமே. அப்ப நம்ம வயசு ஆயுள் என்ன? அல்லாஹ் நம்மளுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கு எப்படி வழிமுறை அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு அல்லாஹ் தந்துகிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ரப்புக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக. ஏன் அல்லாஹ் போன வருஷம் ஷாபானுடைய பிறையை என்னை பார்க்க வச்ச, இந்த வருஷம் நம்மள ஷாபானுடைய பிறையை பார்க்க வச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆமா, எனக்கு ஆயில கொடுத்து நான் என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன் எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை உலகத்துல, யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஏன் நபிமார்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லாம வச்சானா? லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி சொல் பேச்சு கேட்கல, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி சொல் பேச்சு கேட்கல, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சொல் பேச்சு கேட்கல. இப்படி எத்தனையோ வரலாறுகள். ஆனா நாம பிரச்சனைங்கிறத மட்டும் நம்ம முன்னிறுத்தி சடைவோட அவன் கொடுக்குற ஆயுளுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்துறோமா? அவன் கொடுத்த ஆபியத்துக்கு நன்றி செலுத்துறோமா? அல்லாஹ் நம்மளை நிமிர்ந்து உட்கார வச்சிருக்கானே, தரையில உட்கார்ந்து சம்பளம் விட்டு.